இன்னைக்கு சாமிக்கு பெரிய கும்பிட போட்டுட்டு களத்துல இறங்கியிருக்கேன். அதாவது அதிரசத்துக்கு பாகு காய்ச்சி மாவு மிக்ஸ் பண்ணி வைக்க போறேன். இது என்ன வெல்லனே தெரியல. அதை தொட்டு பார்க்கும்போது ஆசை சாக்லேட் இருக்கும்ல அப்பெல்லாம், அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 1 கிலோ பச்சரிசி மாவுக்கு 3/4 கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். எப்போதும் இந்த தண்ணி சேர்க்கறதுல தான் ஏதாவது ஒரு குளறுபடி ஆகும். இந்த தடவை பார்த்து பயம்பத்திரமா தான் சேர்த்தேன். கொஞ்சமாக அது மெல்ட் ஆனதுக்கப்புறம் நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் சேர்த்து பாகை நம்ம காய்ச்ச வேண்டியதான். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சிருக்கோம். இல்லைன்னா பாகு வந்து டக்குன்னு இறுகி போயிடும். மாவும் இந்த அளவுக்கு ஈரப்பதத்தோட இருக்கணும். ஃபர்ஸ்ட் இப்போதான் நான் ஒரு தடவை பார்க்க போறேன். ஒரு தட்டை நல்லா அகலமாக வச்சுக்கிட்டு கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சமாக எடுத்து பார்த்தா அது வந்து கையில் எடுக்க முடிஞ்சிச்சு. ஆனால் தருன்னு ஊத்துற மாதிரி இருந்துச்சு. அடுத்து ரெண்டாவது அட்டம்ப்டே பாஸ் ஆகிட்டேன். திருப்பி அதே மாதிரி கொஞ்சமாக எடுத்து கையில் எடுத்து உருட்டி பார்த்தா சூப்பராக உருட்டிட்டு வந்துருச்சு. போதும்டா சாமி இதுதான் பதம்ட்டு அந்த மாவுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாகை ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். ஒரே தடியாக தூக்கி ஊற்றிடக்கூடாது. எனக்கு ஃபர்ஸ்ட் கொஞ்சமாக ஊற்றுனப்பயே போதும்னு தோணிடுச்சு. தண்ணி நிறைய ஊற்றிட்டேனா இல்லை வெல்லத்தோட அளவு கரெக்டு தானா என்னன்னு தெரியல. பாதி பாகு அப்படியே மீந்துருச்சு. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதே போதுன்ட்டு இவ்வளோ பாகு மீந்துருச்சு. மீந்த பாகை வீணாக்க கூடாதுன்னு குடுகுன்னு ஓடி போய் ஒரு அரை கிலோ பச்சரிசி மாவு வாங்கிட்டு வர சொல்லி தண்ணி தெளிச்சு இந்த ஈரப்பதத்தோடய அந்த பாகுல கொட்டி மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது எந்த அளவுக்கு அதிரசம் வரப்போகுதுன்னு தெரியல. இந்த மாவை பார்க்கும்போது எனக்கு என்னமோ மைசூர் பாக்கை மெல்ட் பண்ணி வச்சிருக்க மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அது என்னன்னு தெரியல, லாஸ்ட்டாக சுட்டு பார்த்தா தான் தெரியும். நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் மாவை எடுத்து நம்ம அதிரசம் இன்னைக்கே போட்டு பாத்துறோம் அப்படின்ட்டு ஒரு கோலி குண்டு சைஸ் மாவை எடுத்து அழகா உருட்டி தட்டில் அப்படியே தட்ட ஆரம்பிச்சுட்டேன். அந்த மாவை தட்டும் போதே எனக்கு தெரிஞ்சுட்டு இது சூப்பராக வரும்னு. ஏன்னா எந்த விதமான விரிசலும் வரல. எண்ணெயில போட்டோன்னே தான் அப்படியே புஃப்னு பூரி மாதிரி பொங்கி வர ஆரம்பிச்சுட்டு. ஏன்னா வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன், பூரி மாதிரி வந்தாதான் அது அதிரசம் சூப்பராக வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்ததுனால அன்னைக்கு ஃபுல்லாக மூஞ்சி முழுக்க பல்லாதான் இருந்துச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம். இதை உடனேவும் சுடலாம், 2-3 நாள் கழிச்சு சுட்டாலும் அதோட டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இன்னும் 2 நாள் கழிச்சு தான் சுட போறேன். அடுத்தது இந்த அதிரசம் வந்து ரெண்டாவதா கிண்ணம் இல்லையா அந்த மாவு, அதுவும் ஓரளவுக்கு அதிரசமாக தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் ஆனால் மாவு ஊறணும். இந்த அதிரசம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை ஒரு மினி வீடியோவில் பார்க்கலாம். டாடா.